வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் எடப்பாடியில் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். நமக்கு இந்த ஏரியாவில் இது 10வது சைட்டு, வெள்ளரிவெளி பக்கம். போர் ஆழம் 1000 அடி. போரில் தண்ணி 10 அடியிலே இருந்தது. நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இங்கே இன்ஸ்டாலேஷன் பக்கத்தில் வந்து பண்ணி கொடுத்தோம். அப்போ வந்து 10 அடியிலே தண்ணி இருந்தது. ஃப்ரீ சர்வீஸும் லைன் இருந்தது. இது பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸை கட் பண்ணிட்டாங்க. 24 ஹவர்ஸ் ஓடி இருந்த போர் தான். 5 HP மோட்டார் ஃப்ரீ சர்வீஸில் 10 அடியிலே தண்ணி இருந்தது. இப்போ லாஸ்ட் வீக் நாங்கள் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் பக்கத்தில் போர் ஓட்டியிருக்காங்க, ஒரு 4 வயல் தள்ளி. அவங்க போருக்கு இந்த போர் பாயிண்ட் கனெக்ட் ஆயிடுச்சு 260 அடியில். இவங்க ஒரு 300 அடி இறக்குனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. 2200 what BLDC motor 1.5 inch delivery கொண்டு வந்தோம். ஏன்னா அதுவே போதுமான 1 ஏக்கர் தான் வயல். அதுவே ஒரு 2 அடி 3 அடி தோட்டத்துக்கு தண்ணி அடிக்கும். வாய்க்கா பசங்க சப்போர்ட் பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து செக் பண்ணும்போது இறக்கத்துக்கு முன்னாடியே பார்த்தோம், தண்ணி பாயிண்ட் கிராஸ் ஆகிறது தெளிவாக தெரியும். தண்ணி குதிக்கிற சவுண்டு கேட்குது. ஆனால் மோட்டார் இறக்கும் பார்த்தா 260 அடியிலுக்கு தான் தண்ணி இருந்தது. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் ரீசன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப கீழே போயிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மட்டத்தில் ஓடிட்டுருக்கு. 6 ஆம்ஸில் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வெயில் ஒரு பக்கம் டல்லாக இருக்குது. பேனல் 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 540 வாட்டு வாரி பிராண்ட் மோனோ ஆப்கட்டு தான். 6 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. இங்கே முன்னாடி இருக்கிற வீட்டு அந்த வேப்ப மரம் முன்னாடி இருக்கிற சோலாரும் நம்ம போட்டது தான். 1 இயருக்கு முன்னாடி போட்டு கொடுத்தோம். 1500 what BLDC 200 அடியில் 1.5 இன்ச் டெலிவரி. அது ஆனால் 2 இன்ச் டெலிவரி தண்ணி ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது நல்லாவே. பக்கம் இருக்கிறவங்க இங்கே கேட்கும்போது பாயிண்ட் போர் போட்டிருக்காங்க, அவங்க மோட்டர் இருக்கிறதுனால அவங்கள பாயிண்ட் கிராஸ் ஆகிடுச்சி அப்படின்னாங்க. அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க நாங்கள் வந்த உடனே பாயிண்ட் இங்கே கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஓடுற வரைக்கும் ஓடட்டும், தண்ணி அது கீழே குறைஞ்சது அப்படின்னா என்ன பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு 500 அடி 600 அடி இறக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. வயல் பிரச்சனைலாம் இருந்தனால இப்போ வரப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு புது வரப்பாக போட்டுட்ருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. வெயில் பயங்கரமாக இருக்கிறதுனால ஒர்க் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஃபிட் பண்ணி முடித்தாலுமே தண்ணி ப்ரெஷர் கண்டிப்பாக கம்மியாக தான் வரும். ரீசன் வந்து தண்ணி போரில் இருக்கிற மட்டம் அப்படி. ஏன்னா 1000 அடி போர் வந்தாலுமே தண்ணி ஆனால் நான் ஸ்டாப்பாக ஒன்று போர் தான். எல்லாம் வெய்ய காலன்றதுனால பக்கத்தில் பக்கத்தில் போர் போடும்போது ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கிராஸ் ஆகிடுது. அதுவும் இல்லாமல் எடப்பாடி 90% நாங்கள் 10வது சைட்டு 10 சைட்டில் 4 சைட்டோ 5 சைட்டோ வேறு இடத்துக்கு பாயிண்ட்டு கிராஸ் ஆனது. ஒன்று போட்டதுக்கப்புறம் இல்லை போடுறதுக்கு முன்னாடி போர் போடும்போது நல்லா தண்ணி வரும். மோட்டார் இறக்குனா தண்ணி சுத்தமாக வராது, ஏர் மட்டும் தான் வரும். அதுக்கப்புறம் வேறு போர் போட்டு திரும்ப மோட்டார் இறக்கிருக்கோம். அந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு இந்த ஏரியா. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பாயிண்ட்டு கிராஸ் ஆகுது. எடப்பாடி ஏரியா ஃபுல்லாகவே நாங்கள் பார்த்த வரைக்கும் 2-2.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து மோஸ்ட்லி பாயிண்ட் 80% வந்து வேறு போருக்கு கனெக்ட் ஆகிடுது. மழை காலம் வந்ததுன்னா எல்லா போருமே ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சு. ஏன்னா எல்லாமே ஈவனாக ஃபுல்லாகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துடும். ஓகே, ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொக்குங்கெல்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கு. தண்ணி இங்கே ஓடிக்கிட்டு இருந்ததுனால ஜேசிபி பைப் லைன் எடுத்துகிட்டு இருக்காங்க. கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 4 மணி. மோட்டார் 2200 what BLDC, 810 metre, water maximum 13,000 litre per hour. நான் தண்ணி ரொம்ப கீழே இருக்கிறதுனால கம்மியாக தான் தண்ணி வரும். பாரி பிராண்டு 540 வாட்டில் 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். லைட்னிங் ரெஸ்ட் முன்னாடி வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே கெமிக்கல் கொட்டி பேக் பண்ணியாச்சு. மழை வர கண்டிஷன் டைம் இப்போது மோட்டார் ரன் ஆகாது கண்டிப்பாக. ஒரு அம்சம் தான் எடுத்துகிட்டு இருக்கு. ஆஃப் பண்ணிட்டோம். உள்ள பைப் லைன் பதிக்கிறதுக்கு இது எடுத்து விட்டுருக்காங்க. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம் அதுலேயே. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.